போல நீங்கள்
குழப்பத்தை ஏற்படுத்துறதே கூட்டணி கட்சி.
டெல்லியை போன்று 2025ல டெல்லியில வெற்றி பெற்றது போன்று 26ல வெற்றி பெறுவோம், பாஜக தான் வெற்றி பெறும் மாதிரி சொல்றீங்களா?
கேள்வி கேட்பவர்கள், நீங்கள் கேள்வி கேட்பதும் அதை கேள்வி கேட்க சொல்பவர்களும் அவர்களை அழுத்தம் கொடுப்பவர்களும் வேண்டுமானால் தெளிவில்லாமல் இருக்கலாம். மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள்.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses apply now.
நீங்க திமுக அரசு வீட்டுக்கு போகணுன்றீங்க, அங்க ஒரு கூட்டணி ஆட்சி அமையுங்கிறாரு இப்ப அமித்ஷா. அது எது உண்மை? அது கிளாரிட்டி இருக்கா முதல்ல?
திமுக அரசு வீட்டுக்கு போகும். எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே இன்றைக்கு மிகப்பெரிய கூட்டணி மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் வழங்குவதற்கு தயாராகிவிட்டார்கள். எத்தனை குழப்பங்களை ஏற்படுத்தினாலும், எத்தனை எத்தனை திசை திருப்பினாலும் அதிலே மக்களும் தெளிவாக இருக்கிறார்கள். எங்கள் பொதுச் செயலாளரும் தெளிவாக இருக்கிறார். நாங்களும் தெளிவாக இருக்கிறோம். நீங்களும் தெளிவாக இருக்கிறீர்கள். ஆனால் யாருடைய அழுத்தத்தாலோ அதில் தெளிவு இல்லாததை போல
இல்ல, குழப்பத்தை
டெல்லியை
நீங்கள்
ஏற்படுத்துறதே கூட்டணி கட்சி.
போன்று 2025ல டெல்லியில வெற்றி பெற்றது போன்று 26ல வெற்றி பெறுவோம், பாஜக தான் வெற்றி பெறும் மாதிரி சொல்றீங்களா?
கேள்வி கேட்பவர்கள், நீங்கள் கேள்வி கேட்பதும் அதை கேள்வி கேட்க சொல்பவர்களும் அவர்களை அழுத்தம் கொடுப்பவர்களும் வேண்டுமானால் தெளிவில்லாமல் இருக்கலாம். மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வர வேண்டும். இப்போது இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டும் என்பதிலே தெளிவாக இருப்பார்கள்.
சார் சார்
பாஜக கூட்டணியில அதிமுக இணைஞ்ச நிலையில
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நன்றி, வணக்கம்.
சார் 50 இடங்கள்ல வந்து பாஜக போட்டியிட போகுது.
எல்லாருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உணவை அனைவரும் வயிறார சாப்பிட்டு மனதார வாழ்த்தி நெல்லை பாலு வாழ்த்தி வீட்டுக்கு செல்ல வேண்டும் பாதுகாப்பாக என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சார் சார் இல்ல பிஎம், இல்ல பிஎம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிறோம் சார்.
இறுதி கட்டமா இறுதியில வந்து அவங்க
இல்ல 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 இல்ல, ஆட்சி கூட்டணி ஆட்சியா உங்க ஆட்சியாங்கிறது மட்டும் தான் கேள்வி.
இல்ல இறுதி கட்டத்துல தான் அவங்க டிடிவி இல்ல ஓபிஎஸ் ஜாயின் பண்ணா ஏத்துக்குவீங்களா?
எடப்பாடி சிஎம் அவ்வளவுதான்.
அவர் கடம்பூர் ராஜு சார் 2 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்காங்க.
உங்கள் அனைவருக்கும் வயிறார உணவை நெல்லை பாலு புளியோதரை தயார் செய்து வைத்திருக்கிறார். அதை வயிறார உண்டு மனதார அவரை வாழ்த்தி இந்த விழா வெற்றியடைய வேண்டும், தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று நீங்கள் வாழ்த்த வேண்டும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses apply now.